கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரையில் வார ராசி பலன், கோச்சார பலன். இந்த மேஷம் முதல் மீனம் வரையில் இந்த வாரத்தினுடைய ராசி. முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரம். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். எண்ணிய காரியத்தில் இடையூறு இல்லாமல் இந்த மேசராசிக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன். ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபத்திற்கு விட்டு சென்ற உறவுகள்லாம் கூட இந்த வாரம் வந்துடும். அவங்க சண்டை போட்டு போயிட்டாங்க, நம்மகிட்ட பேசுறதில்ல அப்படிங்கிற உறவுகள்லாம் இந்த வாரம் உங்களை தேடி வரும். அல்லது ஃபோன் மூலமாக உங்கள்கிட்ட பேசலாம். அந்த மாதிரி உங்களுக்கு விட்டு போன உறவுகள், வெகு நாளாக பார்க்காத ஒரு நண்பர், அவரெல்லாம் கூட இந்த வாரம் உங்களை சந்திக்கக்கூடிய வாரம். ரிஷபராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி. மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லதோர் யோகத்தை உண்டாக்கக்கூடியதான் இந்த மிதுன ராசி. இந்த வாரம் மிதுன ராசிக்காரருக்கு மிக சிறப்பான வாரம், நன்மையை தரக்கூடிய வாரம் தான். இந்த மிதுன ராசிக்காரர் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த வாரம் சிறப்பு உண்டாக்கும். அவர்களுக்கு பாதிக்கும் கிரகங்கள் இல்லை. மிதுன ராசிக்காரர் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். கடகராசி நேயர்களுக்கு கடகத்திற்கு சிறு சங்கடங்கள் இருப்பினும் அந்த சங்கடங்கள் நீங்கும். கடகராசி நேயர்கள் நிதானித்து எந்த காரியத்தில் இறங்க வேண்டும். நிதானித்து இறங்கினால் அந்த காரியம் வெற்றி உண்டாகும். கடகராசிக்கு யோகத்தை தரக்கூடிய வாரமாக இருந்தாலும் அந்த யோசித்து இறங்கினால் அந்த கடகராசிக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். சிம்மராசி நேயர்களுக்கு பொறுத்திருந்து எந்த காரியத்தையும் செய்யணும், அவசரம் வேண்டாம். சிம்மராசிக்காரருக்கு இந்த வாரத்தில் சிறு சிறு சங்கடத்தை உண்டாகும். நண்பர்கள் விரோதிகளாக ஆவார். நண்பராக பேசிட்டு நல்லா பழகிட்டு இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் மனச்சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். சிந்தித்து எந்த காரியத்தில் இறங்கவும் அவர்களுக்கு நன்மையே நடக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். கன்னிராசி நேயர்களுக்கு நல்லதோர் யோகத்தை உண்டாக்கும், சிறப்பான பணவரவு கொடுக்கும். இருப்பினும் அந்த யோசித்து நிதானித்து இறங்குவது தான் உங்களுக்கும் சிறப்பை தரும். மகன் மகள் வழியில் உங்களுக்கு சில விரைய செலவு வரும். ஆகையினாலே நீங்கள் சிந்தித்து யோசித்து செய்வதே உங்களுக்கு நன்மையை தரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். துலாம் ராசி நேயர்களுக்கு துலாமுக்கு வருது போகுது வருது போகுது அப்படியே இருந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த வாரம் துலாமுக்கு ஒரு செய்தி ஒன்று நல்ல செய்தி வந்து சேரும். வெளியூர் சென்றவர்களால் ஒரு நல்ல செய்தி வரலாம்.
அல்லது யோகத்தை கொடுக்கலாம். இல்லை கொடுத்துருந்த பணம் கூட உங்களுக்கு இந்த வாரம் வந்துடும். எதிர்பார்த்திருந்தது என்னத்தை போல் நடக்கும், இது அவ்வளோதான், இது வரவே வராது, இது ஆகவே ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இந்த வாரம் உங்களுக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரக தெய்வத்தை வணங்கி வந்தால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசி விருச்சிகத்துக்கு நல்லதோர் அமைப்பு உண்டாகக்கூடியதுதான். விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடியதான். இருப்பினும் விருச்சிக ராசி நேயர்கள் மருத்துவ செலவு செய்து கொண்டு இருப்பவர்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் விரை செலவு கொடுக்கக்கூடிய வாரம். ஆகையினால் கொஞ்சம் மாத்திரை மருந்து சாப்பிட்டுருக்கிறீங்களா, கொஞ்சம் கரெக்டாக அந்தந்த டைம் மாத்திரை மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் நிதானித்து இருப்பவர் நல்லது. சிறியவர்கள் அனைவர்களும் வண்டி வாகனத்தில் போகிறது வர்றதில் கொஞ்சம் கவனமாக சென்றால் நன்மை உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். தனுசு ராசி நேயர்கள், தனுசுக்கு அருமையான ஒரு அமைப்பு உண்டாக்கக்கூடியதுதான். தனுசு ராசி நேயர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் சங்கடங்கள் நீங்கும். நல்ல ஒரு தெய்வ வழிபாடு தான் இந்த தனுசு ராசிக்கு இந்த வாரம் நல்லா. தெய்வ வழிபாடுவே தான் இந்த தனுசுக்கு இந்த வாரம் சிறப்பை கொடுக்கும். காரணம், தெய்வ வழிபாடு இல்லாத இருப்பவர்கள் கூட தயவு செஞ்சு இந்த வாரத்துக்கு ஒரு தடவையாவது தெய்வ வழிபாடு, உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். அம்மனை வழிபடுவது மிக சிறப்பை உண்டாகும். மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரம். மகரம் எந்த இடத்திலும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு சங்கட்டங்கள் இருந்தாலும் அந்த சங்கட்டங்கள் நீங்கும். அவர்கள் மகர ராசிக்காரருக்கு எந்த ஒரு சிந்தித்து இறங்கணுங்கிறதில்ல, துணிச்சலாகவே இறங்கலாம். இந்த வாரம் ஜெயிச்சிடலாம். துணிச்சலாக போனால் கூட அந்த வாரத்தில் இந்த வாரத்தில் ஜெயிச்சிடலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ரங்கநாதர். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு பணவரவு வருது, செலவு அதுக்கு மேலே வந்துட்டு இருக்குது. பணத்துக்கு மேலே செலவு வந்துட்டு இருக்குது. 1000 ரூபா இருக்குது, அதுக்கு மேலே 2000 ரூபா இருந்தால் தான் அந்த வாரம் ஓட்ட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இருப்பினும் இந்த பண வரவை சரி செய்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம். எதையும் கண்டுக்க வேண்டாங்க. சனி பகவானை இந்த வாரம் வணங்குவாங்க, உங்களுக்கு மிக சிறப்பை உண்டாக்கும் இந்த சனி பகவான். இறுதியாக மீனராசி நேயர்கள், மீனராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரம், பணவரவை கொடுக்கக்கூடிய வாரம், நன்மை உண்டாக்கக்கூடிய வாரம். விரைய செலவெல்லாம் இருந்தாலும் அந்த விரைய செலவெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. சிந்தித்து எதையும் துணிஞ்சும் செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி தான் கொடுக்குமே தவிர தோல்வி கொடுக்காது. மீனராசிக்கு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்க வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது செல்வராஜ் ஜோதிடர்.